ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தமிழரசன். நீங்கள் பார்க்குறது Kovai Traders YouTube channel. நம்ம யூடியூப் சேனலில் தினமும் ட்ரேடிங் செய்கிறதுக்கு தேவையான important news, market updates, mutual fund, F I Is bulk investment and individual ஸ்டாக்ஸோடைய corporate actions, quarterly results, break outs, price action, trading methods இதை பற்றி தான் ஷேர் பண்ணுறோம். அண்ட் கூடவே நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் கேட்குற கொஸ்டின்ஸ் அண்ட் டவுட்ஸ்க்கு ஆன்சர் பண்ணுறோம். அனைவருக்கும் வணக்கம். இன்று ஜூலை எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்றைக்கான முதல் பதிவு தாங்க இது. இந்த வீடியோவில் நம்ம கவனிக்க மறந்த ஒரு செக்டார், அதாவது டயர் செக்டார். ஆட்டோமொபைல் செக்டார் வந்து நல்லா பூம் ஆகிட்டு இருக்கு. பேட்டரி செக்டாரும் நல்லா பூம் ஆகிட்டு இருக்கு. அந்த நேரத்தில் ஸ்பேர் பார்ட் செக்டாரும் பார்த்தீங்கன்னா நல்லாவே உயர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த வீடியோவில் டாப் செவன் இடத்துல இருக்கிற டயர் செக்டார், அவங்களுடைய quarterly sales, quarterly performance and market cap எல்லாத்தையும் சேர்த்து தான் பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஃபஸ்ட்டு பாலகிருஷ்ணா இண்டஸ்ட்ரீஸ். இதோடைய மார்க்கெட் கேப் அறுபத்தி ஓராயிரத்தி நானூற்றி இருபத்தி ஆறு புள்ளி ஐம்பத்தி நாலு கோடியாக இருக்குது. இதோடைய லாஸ்ட் குவார்ட்டர் சேல்ஸ் வந்து ஃபிஃப்டீன் பாயிண்ட் செவன் பர்சன்டேஜாக இன்க்ரீஸ் ஆயிருக்குங்க. அதில் குவார்ட்டர்லி ப்ராஃபிட் மட்டும் எண்பத்தேழு சதவீதம் உயர்ந்திருக்கு. ஸோ இதை வச்சு பார்க்கும்போது பர்ஃபார்மன்ஸ் வேறு லெவலில் பண்ணியிருக்காங்க. கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ் மூவாயிரத்தி நூற்றி எழுபத்தி ஏழு ரூபா ஐம்பது பைசா. ப்ரைஸ் ஆக்ஷன் வச்சு பார்க்கும்போது இன்வெர்டட் ஹேமர் பேட்டர்ன் வந்திருக்கு. இது வந்து ட்ரெண்ட் ரிவர்சலான பேட்டர்ன். பட் அதுக்கப்புறம் ஒரு ஹேமர் பேட்டர்னும் வந்திருக்கு. ஸோ இதை நம்ம கவனித்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு கப் அண்ட் ஹேண்டில் பேட்டர்ன் நமக்கு தெரியும். ஸோ ஒரு லாங் டேர்முக்கான பிரேக் அவுட் தான் இப்போ கொடுத்துருக்கு. ஸோ லாங் என்ட்ரி நம்ம எடுக்கலாம். டெய்லி சார்ட்டில் ஒரு நல்ல ரிவர்சல் வரட்டும், இல்லைனா ஒரு சப்போர்ட் எடுக்கிற வரைக்கும் பாருங்கள். சப்போர்ட் எடுக்காத பட்சத்தில் நல்லா உயர்ந்த கன்ஃபர்மேஷன் கொடுத்தா என்ட்ரி எடுக்கலாம். ஸோ உங்களுடைய எக்ஸிட் லெவல் வந்து ட்ரெண்ட் ரிவர்சலாக இருக்கும். உங்களுடைய டார்கெட் நாற்பத்தி மூணு சதவீதமாக இருக்கும். ஸோ இதை நம்ம டெய்லி சார்ட்டை வச்சு பார்க்கும்போது ஷேர் வந்து நைன் டே மூவிங் ஆவரேஜ் கீழே ட்ரேட் ஆகிட்டு இருக்கான். ஸோ எப்போ இதை தாண்டி ஒரு புல்லிஸான ஒரு மொமெண்டம் கேண்டில் வருதோ அப்போ நீங்கள் என்ட்ரி எடுக்கலாம். அடுத்தது எம்ஆர்எஃப் லிமிடெட். ஸோ எம்ஆர்எஃப் லிமிடெடுடைய சேல்ஸ் வந்து வெறும் eight point six nine percentage தான் உயர்ந்திருக்கு. இது பாலகிருஷ்ணா இண்டஸ்ட்ரீஸை விட பெருசான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. ஏன்னா பாலகிருஷ்ணா இண்டஸ்ட்ரீஸ் லாஸ்ட் குவார்ட்டரில் ரெண்டாயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி ஒரு கோடி ரூபாய்க்கு வியாபாரம் பண்ணியிருக்காங்க. அதாவது நெட் ப்ராஃபிட்டை வந்து காமிச்சிருக்காங்க. ஆனால் எம்ஆர்எஃப் ஆறாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ஒன்பது, அதாவது மூணு மடங்கு அதிகமான ஒரு பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால தான் எம்ஆர்எஃப் வந்து லீடிங் கம்பெனியாக இருக்காங்க. உங்களுடைய மார்க்கெட் கேப் ஐம்பத்தி நாலாயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி அஞ்சு கோடி ரூபாயாக இருக்குது. எம்ஆர்எஃப் உடைய net profit sixteen point two eight பர்சன்டேஜாக உயர்ந்திருக்கு. பட் இது வந்து பாலகிருஷ்ணா இண்டஸ்ட்ரீஸ் கூட கம்பேர் பண்ணும்போது ரொம்ப கம்மி தான். பட் இருந்தாலும் நம்ம வந்து லாங் டேர்முக்கு இதை கன்சிடர் பண்ணலாம். இதோடைய லாஸ்ட் ஹை, அதாவது ரீசன்ட் ஹை பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரமாக இருக்குது. ஸோ ஒரு பங்கு ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம். இப்போ நீங்கள் வந்து என்ட்ரி எடுக்கலாமான்னு கேட்டிங்கன்னா வேண்டாம். ஏன்னா இன்வெர்டட் ஹேமர் பேட்டர்ன் வந்திருக்கு.
இப்போ நம்ம டெய்லி சார்ட் தான் பார்த்துட்ருக்கோம். டிமாண்ட் ஜோன் வந்து ஒரு லட்சத்தி முப்பதாயிரத்தி எண்பத்தி எட்நூற்றி எண்பத்தி மூணு ரூபாய்க்கு வரும். ஓகேங்களா? ஸோ இதோடைய பர்ஃபார்மன்ஸ் நல்லா தான் இருக்குது. இது வந்து ஒரு டாமினேட்டட் கம்பெனி அப்படின்னு சொல்லலாம். அப்போலோ டயர் மூணாவது இடத்துல இருக்குது. இவங்க பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி எட்டு கோடி ரூபாய்க்கு சேல்ஸை வந்து நிகழ்த்தியிருக்காங்க. அப்போலோ டயரோடைய மார்க்கெட் கேப் முப்பத்தி மூணாயிரத்தி முந்நூற்றி ஒரு கோடி ரூபாயாக இருக்குங்க. So one of the leading கம்பெனின்னு சொல்லலாம். பட் குவார்ட்லி நெட் ப்ராஃபிட் வந்து மைனஸ் த்ரீ பாயிண்ட் நைன் ஃபோராக டிக்ளைன் ஆகியிருக்கு. ஸோ கூடவே சேல்ஸும் பார்த்தீங்கன்னா பெரிய அளவு ஏற்றம் கிடையாது, பூஜ்ஜியம் புள்ளி ஒன்று ஏழு சதவீதமாக இருக்குது. ப்ரைஸ் ஆக்ஷன் வச்சு பார்க்கும்போது ரீசெண்டான ஹையை டச் பண்ணிவிட்டு கீழே விழுந்துக்கிட்டு இருக்கான். இதுவே குவார்ட்லி ரிசல்ட்ஸ் நல்லா போஸ்ட் பண்ணியிருந்தான் அப்படின்னா இவன் கீழே விழுந்திருக்க வாய்ப்புகள் கம்மி தான். ஏன்னா கரெக்டாக ரெசிஸ்டண்ட்டை டச் பண்ணி கீழே விழுகிறான் அப்படின்னா அதோடைய பர்ஃபார்மன்ஸில் பிக் ஷாட்ஸுக்கு வந்து திருப்தி இல்லை அப்படிங்கிறது தான் அர்த்தம். ஸோ பர்ஃபார்மன்ஸ் ஒரு சரிவர இல்லாத காரணத்தினால இவனை இறக்கி விட்டுருக்காங்க. பங்கு மறுபடியும் கீழே ஒரு நானூற்றி ஐம்பது ரூபா வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா ஸ்ட்ராங்கான ஒரு ரீசன் இல்லாதனால வேற ஒரு புது நியூஸ் வர வரைக்கும் பங்கு கீழே விழுந்துக்கிட்டே தான் இருக்கும். ஸோ வெயிட் பண்ணுங்கள், நெக்ஸ்ட் குவார்டர்லியில் ப்ராஃபிட் பண்ணானா என்ட்ரி எடுக்கலாம். அடுத்தது ஜேகே டயர் அண்டு இண்டஸ்ட்ரீஸ். இவங்களுடைய கரண்ட் மார்க்கெட் கேப் பார்த்தீங்கன்னா பதினோராயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பது கோடி ரூபாயாக இருக்குது. ஸோ இந்த நிறுவனத்துடைய பங்குகள் வந்து நல்ல ஒரு ஏற்றத்தை தான் கொடுத்துட்டு வருது. இவங்களுடைய சேல்ஸ் ஒன் பாயிண்ட் எயிட் டூவாக உயர்ந்திருக்கு. ஸோ என்னதான் one point eight percentage stake வந்து சேல்ஸ் வந்து உயர்ந்திருந்தாலும் இது பாலகிருஷ்ணா இண்டஸ்ட்ரீஸ் எம்ஆர்எஃப் விட ரொம்பவே கம்மி. இதோட current market cap sorry current market price நானூற்றி ஐம்பத்தி ஆறு புள்ளி எண்பது பைசால இருக்குது. இதோடைய நெட் ப்ராஃபிட் வந்து எண்பத்தி ரெண்டு புள்ளி தொண்ணூற்றி மூணு சதவீதமாக உயர்ந்திருக்கு. ஸோ மார்ஜின் இவங்க நல்லாவே வச்சுருக்காங்க. நல்ல யூனிட்ஸும் பார்த்தீங்கன்னா செல் பண்ணிட்டு வராங்க. பாலகிருஷ்ணா இண்டஸ்ட்ரீஸை விட அதிகமான யூனிட்ஸாக செல் பண்ணி மூவாயிரத்தி அறுநூற்றி தொண்ணூற்றி எட்டு கோடி ரூபாய்க்கு சேல்ஸை வந்து காமிச்சிருக்காங்க. ஸோ இது வந்து ஷேருக்கு ஒரு பாசிட்டிவ்னஸான்னு கேட்டிங்கன்னா ஆமாம், ஒரு ஷார்ட் டேர்ம் ப்ரொஜெக்ஷனுக்கு நம்ம இதை சூஸ் பண்ணிக்கலாம். பட் ஹெவியான கேண்டில் பிரேக் அவுட் நடக்கலை. ஸோ அதனால் டிமாண்ட் ஜோனில் வந்து கொஞ்சம் வீக்கான ஒரு கேம் பிளே தான் இருக்குது. பட் அதிகமான ரிவர்சல் கேண்டில் இருக்கிறதுனால நானூற்றி அறுபது ரூபா தொண்ணூறு பைசா ஒரு ரெசிஸ்டன்ஸ் ஜோனாக இருக்கும். அந்த இடத்துல ஹெவியான மொமெண்டம் கேண்டில் வரும்போது பை பண்ணலாம். அங்கே என்ட்ரி எடுத்திங்கன்னா உங்களுடைய டார்கெட் ஃபஸ்ட் டார்கெட் பதினஞ்சு சதவீதமாக இருக்கும். செகண்ட் டார்கெட் உங்களுக்கு இருபது சதவீதமாக இருக்கும். அதாவது ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டு ரூபா போக வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்குது. ஸோ இந்த ஒரு பங்கை வந்து வாட்ச் பண்ணுங்கள். ஆட்டோ செக்டர் பூம் ஆகும்போது கண்டிப்பாக அதோட ஸ்பேர் பார்ட்ஸு பூம் ஆகும். சரிங்களா? அடுத்தது சியட் லிமிடெட். இது வந்து ஸ்மால் கேப் கம்பெனி. பத்தாயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு கோடி ரூபாய் மார்க்கெட் கேப். இவங்களுடைய சேல்ஸ் வந்து ஃபோர் பர்சன்டேஜ் உயர்ந்திருக்கு. Not bad, ஒரு நல்ல ஒரு சேல்ஸ் தான். நெட் ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா ஒன் பாயிண்ட் எயிட் செவனாக இருக்குது. ஸோ மார்ஜின் கம்மியாக இருக்குன்னு நினைக்கிறேன். பட் பார்ப்போம்.
இந்த ஷேர் ஒரு ஆயிரம் ரூபாய் ஆயிரத்தி இரநூறுபாயில் ட்ரேட் ஆகிட்டு இருந்த ஒரு பங்கு ஒரு ஹியூஜான ரிட்டர்ன்ஸ் கொடுத்து இப்போது சொல்கிற மாதிரியான பேட்டர்னும் கிடையாது. பட் நைன் டே மூவிங் ஆவரேஜில் ஒரு சப்போர்ட் எடுத்துகிட்டு இருக்கான். ஸோ இதோடைய ரெசிஸ்டன்ட் லெவலாக பார்த்தீங்கன்னா வீக்லி சார்ட்டில் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு ரூபாயில் இருக்குது. ஸோ ஷேர் வந்து அடுத்தடுத்து ஹைஸை நோக்கி தான் போய்கிட்டு இருக்கான். ஒரு பொசிஷனல் என்ட்ரிக்கு எடுக்கணும் அப்படின்னா நீங்கள் வெயிட் பண்ணுங்கள், பிரேக் அவுட் நடக்கணும். Because ஹெவியான வேவ்ஸ் வந்து வருது, அதாவது ஸ்விங் வேவ்ஸ். ஒரு வேவில் பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தி ஒன்பது சதவீதம் ரிட்டர்ன்ஸ் கொடுக்குறான். அதுக்கப்புறம் அங்கேருந்து டவுன் ஆனால் அதே நூறு சதவீதம் வந்து அவன் ரெக்கவர் ஆகணும், ஃபிஃப்டி பர்சன்டேஜ் இறங்கியிருக்கான். மறுபடியும் ஒரு வேவ் வருது, அதில் ஏறுறான் நாற்பது சதவீதம், மறுபடியும் இருபது சதவீதம் இறங்குறான், ஏறுறான் இறங்குறான். ஸோ இந்த இந்த மாதிரி இருக்கிறனால ஸ்விங்குக்காக நம்ம இந்த பங்கை பயன்படுத்திக்கலாம். இவனுடைய சேல்ஸை வச்சு பார்க்கும்போது ஓரளவுக்கு குறிப்பிட்ட மார்க்கெட் ஷேர் வந்து வச்சிருக்கான்றது தெரியுது. ஸோ ஒரு பொசிஷனல் என்ட்ரிக்கு நீங்கள் தாராளமாக என்ட்ரி எடுக்கலாம். அடுத்தது டிவிஎஸ் ஸ்ரீ சக்ரா. டிவிஎஸ் கம்பெனியுடைய இன்னொரு கம்பெனி தான் இது. இந்த ஸ்ரீ சக்ரா அப்படிங்கிற இந்த ஒரு ஷேர் வந்து அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ரெவன்யூ மாடலையும் கொடுத்துட்டு வருது. இவங்களுடைய sales twelve point seven percentage உயர்ந்திருக்கு. நெட் ப்ராஃபிட் இருபத்தி நாலு சதவீதம் உயர்ந்திருக்கு. இவங்களுடைய மார்க்கெட் கேப் வந்து மூவாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஒன்பது கோடி ரூபாய்களாக இருக்கிற நிலையில் இந்த பங்குடைய மதிப்பு நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய். ஸோ நாலாயிரத்தி ஐநூறுரூபா வந்திருக்கு. இப்போ நீங்கள் பை பண்ணலாமான்னு கேட்டிங்கன்னா பை பண்ணலாம். காரணம் ரெண்டாயிரத்தி பதினாறில் பார்த்தீங்க அப்படின்னா பதினாறு பதின பதினேழில் ஆல்மோஸ்ட் இதே ரேஞ்சுக்கு தான் அவன் ட்ரேட் ஆகிட்டு இருக்கான். ஸோ இப்போவும் கிட்டத்தட்ட எத்தனை வருஷங்க, ஒரு ஒன்பது வருஷம் கழிச்சு அந்த ரெசிஸ்டண்ட்டை பிரேக் அவுட் கொடுத்து பாசிட்டிவாக ட்ரேட் ஆகிட்டு இருக்கான். இந்த இடத்துல மொமெண்டம் கேண்டில் ஜாஸ்தியாக இருக்குது. ஸோ என்ட்ரி எடுக்கிறவங்க ஒரு பொசிஷனல் என்ட்ரிக்கு தாராளமாக இந்த என்ட்ரியை வந்து நீங்கள் எடுக்கலாம். உங்களுடைய டார்கெட்டாக பார்த்தீங்கன்னா இந்த டிஃப்ரென்ஸை நம்ம அப்படியே கோட் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ எப்போ இதை வந்து ரீச் பண்ணுறானோ அப்போ நீங்கள் எக்ஸிட் பண்ணுறது சிறந்ததாக இருக்கும். ஸோ இதை வச்சு பார்க்கும்போது எப்பாடா தொண்ணூறு சதவீதம் மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த இடத்துல பை பண்ணுறவங்க பார்த்தீங்கன்னா ஸ்டாப் லாஸ் மெயின்டைன் பண்ண வேண்டாம். அப்பப்போ வர்ற ஒரு ஸ்விங் லோவில் ஆவரேஜ் பண்ணுறது சிறந்ததாக இருக்கும். ஸோ அடுத்தது குட் இயர் இந்தியா. நான் பார்த்ததுலேயே டயர் செக்டரில் ஒஸ்ட்டு பர்ஃபார்மன்ஸ்னால் குட் இயர் இந்தியா தான். இவங்களுடைய சேல்ஸு கம்மியாக இருக்குது, மார்ஜினும் கம்மியாக இருக்குது, கம்பெனி பர்ஃபார்மன்ஸ் சரியில்லை. மார்க்கெட் கேப் ரெண்டாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தெட்டு புள்ளி எண்பத்தி ஏழு கோடியாக இருக்குது. சேல்ஸ் வந்து பதினஞ்சு புள்ளி ஆறு சா ஆறு நாலு சதவீதம் மைனஸில் இருக்குது. குவார்ட்லி ப்ராஃபிட் வந்து நூற்றி பன்னிரெண்டு புள்ளி அஞ்சு மூணு சதவீதம் மைனஸில் இருக்குது. மைனஸுங்க, ப்ளஸ்லாம் மைனஸ். ஸோ அதனால தான் ஆயிரத்தி நானூறுரூபாவில் இருந்தவன் ஆயிரத்தி நூறுரூவாவில் இறங்கி ட்ரேட் ஆகிட்டு இருக்கான்.
ஸோ ஆல்மோஸ்ட் ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜுக்கு மேலே பங்கு நல்லாவே அடி வாங்கிடுச்சு. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நீங்கள் வெயிட் பண்ணுங்கள், இப்போதைக்கு என்ட்ரி எடுக்க வேண்டாம். நெக்ஸ்ட்டு ஒரு சேல்ஸ் வரட்டும், சேல்ஸ் ரிசல்ட் வரட்டும், எப்படி பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறான் அப்படின்ட்டு. ஏன்னா இவன் டெய் வ எல்லா குவார்ட்டர்லேயும் தொடர்ந்து லாஸ் பண்ண ஆரம்பித்தானா அந்த பங்குடைய மதிப்பு பங்குச்சந்தையில் மிகவும் சரிஞ்ச நிலையில் ட்ரேட் ஆகும். அதனால் ஒரு ரிவர்சல் வரட்டும். இந்த மாதிரியான பங்குகளுக்கு ட்ரெண்ட் ரிவர்சல் கேண்டில் சப்போர்ட் பண்ணுமான்னு கேட்டிங்கன்னா ஒரு சின்ன லெவலில் சப்போர்ட் பண்ணும், ஆனால் பெருசாக எதுவும் நடக்காது. பிகினர்ஸ் இந்த மாதிரியான சின்ன மொமெண்டம் கேண்டில்ஸை பார்த்துட்டு ரிவர்சல் கிடந்துச்சு பங்கு வந்து மறுபடியும் ஒரு ஆயிரத்தி நானூறுரூவா போவான் அப்படின்னு நினச்சி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க. ஸ்ட்ராங்கான நியூஸ் இருக்கான்றதை பார்த்துட்டு, இல்லை பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குன்றதை பார்த்துட்டு நீங்கள் எடுக்கலாம். இதுவே இவன் லாஸ் பண்ணாமல் ப்ராஃபிட் பண்ணியிருந்தான், இல்லை மைல்டான பிஸ்னஸ் கொடுத்துருந்தான் அப்படின்னா இது வந்து ஒரு ஸ்ட்ராங் ரிவர்சலாக எடுத்துகிட்டு எல்லோரும் பை பண்ணியிருப்பாங்க. பங்கு கண்டிப்பாக மேலே போய் ஒரு இருபது இருபத்தஞ்சு சதவீதம் ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருப்பான். இப்போ அதுக்கான வாய்ப்புகள் மிகவும் கம்மி. ஸோ வெயிட் பண்ணுங்கள், இப்போதைக்கு அவசரப்பட்டு இதில் என்ட்ரி எடுக்க வேண்டாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். Thanks for watching. Tata, bye bye.